தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்தின் பதில். எனக்கு ஏன் இந்த வனாந்திர பாதை? யோபு 30ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது, வெளிச்சத்தை வர பார்த்து கொண்டிருந்த எனக்கு இருள் வந்தது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வில் நாம் வனாந்திர பாதைகளை கடந்திருப்போம். என் வாழ்வில் ஏன் இந்த வனாந்திர பாதை? எனக்கு ஏன் கவலை, கஷ்டம், கண்ணீர், ஏன் இயலாமை, எனக்குள்ளாக என்ன நடக்கிறது என்று ஒரு அங்கலாய்ப்பு மனதிற்குள்ளாக இருக்கும் பொழுது, வேதத்தினுடைய வார்த்தை, தேவ வார்த்தையை நாம் ஆராய்ந்து நாம் அதை தியானிக்கும் பொழுது நமக்கு ஒரு புது உத்வேகம் பிறக்கிறது. தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் நம்மை காத்து வழி நடத்துகிறார், நம்மை கரம் பிடித்து அழைத்துச் செல்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை நமக்குள் பிறக்கிறது. நாம் பரிசுத்த ஆவியானவருடைய இடைப்படுதலோடு இந்த வார்த்தைகளை தியானிப்போம். தேவன் நமக்கு வேதம் மூலியமாக பதிலை தருகிறார். அவருடைய வார்த்தை நமக்கு ஆறுதலாகவும் தேற்றி நம்மை பலப்படுத்தி வழிநடத்துகிறதாகவும் இருக்கிறது. யாத்திராகமம் 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். பார்வோன் ஜனங்களை போகவிட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து அணி அணியாய் புறப்பட்டு போனார்கள். நாம் 17ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்து மீட்டு மோசேயின் மூலமாக தேவன் அவர்களை வழிநடத்தினார். அவர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு பெலிஸ்தரின் தேசம் வழியாக சென்று கானானை அடைய சமீபமாக இருந்தபோதும் தேவன் அவர்களை அந்த வழியாய் வழிநடத்தாமல் வனாந்திர பாதையில் வழிநடத்தினார். அவர்களை சுற்றி போக செய்தார். அவர்களை சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய் நடத்தினார் என்று வேதம் கூறுகிறது.
நம்முடைய தேவன் நமக்கு தேவையான காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். யுத்தத்தை கண்டு மனமடிந்த ஜனங்கள் மீண்டும் எகிப்துக்கு திரும்பி விடுவார்கள் என்று தேவன் நன்றாக அறிந்தவர். அதனால் அவர்களை சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய் நடத்தினார் என்று வேதத்தின் வார்த்தை கூறுகிறது. 21ஆம் 22ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். பகலிலே மேக ஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வனாந்திர பாதையில் நாம் நடக்கும் பொழுது தேவனுடைய கரம் நம்மை அணைத்து அரவணைத்து நம் முன்பாகவும் பின்பாகவும் வழிநடத்துகிறது. மேக ஸ்தம்பமாக, அக்கினி ஸ்தம்பமாக நமக்கு முன்பாக பின்பாக நம்மை சுற்றி சூழ்ந்து அடைக்கலமும் அரணும் கோட்டையுமாக தேவனுடைய கரம் நம்மை விட்டு விலகாமல் வனாந்தர பாதையில் நம்மை நடத்துகிறது. ஏன் தேவன் என்னோடு வனாந்தர பாதையில் வரும் பொழுதும் எனக்கு ஏன் இந்த பயம், ஏன் நம்பிக்கை குறைவு, விசுவாசம் இல்லாமை ஏன், எனக்குள்ளாக ஏன் இந்த கவலை, கஷ்டம், கண்ணீர் என்று பார்க்கும் பொழுது தேவன் நம்மை பயிற்றுவிக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். தேவன் நமக்கு பலன் தருகிறார். நாம் அமைதியாக இருக்கும் பொழுது தேவன் தம்முடைய மகிமையும் அற்புதமும் அதிசயமும் நம்முடைய சத்துருக்கள் காணச் செய்வார். யாத்ராகமம் 14ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது தேவன் சொல்லுகிறார் மோசேயினிடத்தில், நீங்கள் திரும்பி மிக்தோலுக்கும் சமுத்திரத்துக்கும் நடுவே பாகால் செப்போனுக்கு முன்பாக இருக்கிற ஈரோத் பள்ளத்தாக்கின் முன்னடியிலே பாளையம் இறங்க வேண்டும் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லி, அதற்கு எதிராக சமுத்திர கரையிலே பாளையம் இறங்குவீர்களாக. அப்பொழுது பார்வோன் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து, அவர்கள் தேசத்திலே திகைத்து திரிகிறார்கள், வனாந்திரம் அவர்களை அடைத்து போட்டது என்று சொல்லுவான். ஆகையால் பார்வோன் அவர்களை பின்தொடரும்படிக்கு நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்தி, நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படி பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்றார். அவர்கள் அப்படியே செய்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் நம்மை வனாந்தர பாதையில் நடத்தும் பொழுது அவர் நம்மை விட்டு விலகாமல் நம்மை காத்துக் கொள்கிறார் என்று நாம் பார்த்தோம். தேவன் இந்த கஷ்டங்களையும் கண்ணீரையும் தருகிறாரா?
நம்முடைய தேவன் நம்மை சிட்சித்து வழி நடத்துகிறார், சோதித்து அறிகிறார். நம்முடைய சோதனைகள் நாம் தாங்கும் அளவிற்கு மட்டுமே தேவன் நம்மை சோதிக்கிறார் என்று வேதத்தின் வார்த்தை சொல்லுகிறது. இந்த வனாந்தர பாதையில் நாம் நடக்கும் பொழுது தேவன் நம்மை காண்கிறார், காக்கிறார், வழிநடத்துகிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையினாலே தேற்றுகிறார். நம்முடைய செயல்கள், கிரியைகள் அனைத்தையும் காண்கிறார். வேத வசனம் சொல்லுகிறதே, நம்முடைய எல்லா கவலைகளையும் அவர் மீதாக வைத்துவிடவும், வேண்டுதல் செய்யவும், அவரை துதிக்கவும், ஸ்தோத்திரம் செய்யவும் என்று வேதத்தின் வார்த்தை சொல்லுகிறதே. நாம் வனாந்தர பாதையில் கடக்கும் பொழுது தேவனை ஸ்தோத்தரிக்கிறோமா? அவரை கூப்பிடுகிறோமா? அவரிடத்தில் வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை வைக்கிறோமா? நாம் சிந்தித்து பார்த்து நாம் நம்மை நாம் உணர வேண்டும். தேவன் நம்மை வழிநடத்த வல்லவராக இருக்கிறாரே, நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? கண்ணீர் எனக்கு ஏன்? நான் தேவனிடம் அனைத்தையும் முழுமையாக விண்ணப்பிப்பேன், தேவன் என்னை வழிநடத்துவார் என்ற ஒரு நம்பிக்கையும் விசுவாசமும் நமக்கு உள்ளாக இருக்க வேண்டும். 13ஆம் 14ஆம் வசனத்தை பார்ப்போம். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வனாந்திர பாதையில் சத்ருவின் சூழ்ச்சிகள், தந்திரங்கள், கட்டுகள் மத்தியில் நாம் அகப்பட்டு கொண்டிருக்கும் பொழுதும் நம்மை காக்க வல்லவர் நம்முடைய தேவன், ஜீவனுள்ள தேவன். நமக்காக அவர் அக்கினி ஸ்தம்பமாகவும் மேக ஸ்தம்பமாகவும் நமக்கு முன்பாக அவர் நிற்கிறார். நம்மை அவர் காண்கிறார், காக்கிறார், வழி நடத்துகிறார். நமக்கு முன்பாக அவருடைய சமூகம் செல்கிறது. அவர் நம்மை சுற்றி சூழ்ந்து அரவணைத்து இருக்கிறார் என்ற விசுவாசமும் நம்பிக்கையும் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது தேவன் நமக்காக யுத்தத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். நாம் அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கரத்திற்குள்ளாக நாம் நம்மை அடக்கி அவரிடம் நம்மை முழுமையாக அர்ப்பணிக்கும் பொழுது, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிறார், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று. சாந்த குணம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. காத்திருக்க வேண்டும், அமர்ந்திருக்க வேண்டும். கர்த்தர் நிச்சயம் பெரிய காரியத்தை செய்வார். நம்முடைய சத்துருக்களை அவர் முற்றிலுமாக அழிக்க வல்லவராக இருக்கிறார்.
பழிவாங்குதல் கர்த்தருக்குரியது என்று வேத வசனம் சொல்லுகிறதே. நாம் அவரிடம் முழுமையாக நம்முடைய விண்ணப்பங்களை ஏறெடுக்கும் பொழுது நமக்கு அவர் துணை நின்று நம்மை காத்து வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். நாம் அவருக்கு பயந்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து இருக்கும் பொழுது நாம் நிச்சயம் அற்புதம் அதிசயம் காண்போம். நாம் இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த சமுத்திரத்தின் வழியாக கடந்து போகும் காரியங்களை பார்க்கும் பொழுது, எகிப்தியர்கள் பின்தொடரும் பொழுது தேவனுடைய மகிமை அங்கு விளங்க பண்ணி முற்றிலுமாக அவர்களை அந்த கடலிலே முழுமையாக அழித்தது. ஒருவனும் அங்கிருந்து தப்பவில்லை என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வனாந்தர பாதையின் மத்தியில், சத்துருக்களின் சூழ்ச்சிகள் மத்தியில் நாம் கடந்து போகும் பொழுது, தேவன் மீதாக நம்முடைய விசுவாசத்தை வைக்கும் பொழுது நமக்காக அவர் யுத்தம் செய்ய வல்லவராக இருக்கிறார். வனாந்தர பாதை வருவது நம்மை அவர் தேற்றி வழிநடத்தி தகுதிப்படுத்தி உயர்த்தவே என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சங்கீதம் 33ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும். சங்கீதம் 33ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது, அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமானவர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் பாவத்தில் மூழ்கி இருந்த பொழுது தேவன் நம்மை பாவத்திலிருந்து விடுதலையாக்க தேவன் நம்மீது வைத்த அன்பினாலே தம்முடைய ஒரே குமாரனான இயேசு கிறிஸ்துவை நமக்காக இந்த பூமியில் தந்தருளி நம்முடைய பாவங்களுக்காக அவரை தேவன் வனாந்தர பாதைகளில், கஷ்டமான சூழ்நிலையில், கண்ணீர்கள் மத்தியில், கவலைகள் மத்தியில் தேவன் அவரை வழிநடத்தினார். அவரையும் சோதித்தார், சிட்சித்தார். ஆனாலும் அவரை கைவிடாமல் இயேசு கிறிஸ்துவானவர் தேவன் மீது வைத்திருந்த விசுவாசத்தினாலே தேவன் அவரை தம்முடைய ஆவியினாலே மறுபடியும் உயிர்ப்பித்தார் என்று நாம் வாசிக்கிறோம். சாட்சி கொடுத்தவர் பிதாவானவர் குமாரனுக்கு சாட்சி கொடுக்கிறார், இவர் என்னுடைய நேச குமாரன் என்று. பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கொடுக்கிறார். நம்முடைய வாழ்விலும் நம்மை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவி பரிசுத்தப்படுத்தி பரலோக ராஜ்யத்துக்கு தகுதிப்படுத்தி நம்முடைய ஆத்துமாவை காத்து வழி நடத்துகிறார். பரிசுத்த ஆவியினாலே நம்மை தேற்றி வழி நடத்துகிறார். நமக்கு அதிகாரங்களையும் வரங்களையும் வல்லமைகளையும் கொடுத்து நம்மை அவர் பயன்படுத்துகிறார். ஜீவனுள்ள தேவன் இயேசு கிறிஸ்துவானவர் நமக்குள்ளாக வாசமாக இருக்கிறார். தேவ ஆவியை உடைய, தேவ சாயலை உடைய நாம் வனாந்திர பாதையை கடப்பது மிக எளிது. ஏன்? என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்வோமாகில் நாம் வனாந்திர பாதையை கடப்பது எளிது. சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, அவருக்கு காத்திரு, காரிய சித்தியுள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்மை வழிநடத்தி, நம்மை தகுதிப்படுத்தி, நம்மை நிலைநிறுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி, நம்மை சத்துருக்களின் கண்கள் காண நம்மை உயர்த்துகிறார், நம்மை தகுதிப்படுத்துகிறார், நம்மை பலப்படுத்துகிறார், ஸ்திரப்படுத்துகிறார், நிலைநிறுத்துகிறார். நாம் அவரை நோக்கி அமர்ந்து அவருக்காக காத்திருந்து அவர் நம்முடைய காரியங்களுக்காக யுத்தம் செய்வார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்வோமாகில் தேவன் நம்முடைய சத்துருக்களை முற்றிலுமாக அழித்து நமக்கு தீவினை அண்டாது நம்மை காத்து கொள்வார். நாம் அவருக்காக காத்திருப்போம். யூதா 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், தேவனுடைய அன்பினாலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வில் பாவங்கள் செய்யாமல், தீவினைகள் செய்யாமல் கர்த்தருக்கு அமர்ந்திருந்து கர்த்தர் காரியத்தை வாய்க்கச் செய்வார். அவருடைய வல்லமையை என்னுடைய வாழ்க்கையில் விளங்கச் செய்வார். கர்த்தர் நிச்சயம் என்னை வனாந்தர பாதையில் வழிநடத்தி எனக்காக யுத்தம் செய்து என்னை நிச்சயம் உயர்த்த வல்லவராக இருப்பார் என்று நாம் விசுவாசத்தோடு காத்திருப்போம். ஏன்? நம்மை பரலோக ராஜ்யத்திற்கு தகுதிப்படுத்தினார். அவரும் இந்த வனாந்தர பாதையை கடந்து உலகத்தை ஜெயித்தார். நம்மையும் அவர் காத்து வழிநடத்துவார். நம் மீது இரக்கம் உள்ளவர், மனதுருக்கம் உள்ளவர், நம்மை நிச்சயம் கைவிட மாட்டார். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நாம் நம்மை பரிசுத்தமுள்ளவர்களாக, தேவனுக்கு பயந்தவர்களாக, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக, அவருடைய கற்பனை கட்டளை பிரமாணங்களை பின்பற்றி நடப்போம். தேவன் நமக்கு பலன் தந்து நம்மை அரவணைத்து ஆதரித்து வழிநடத்துவார். வனாந்தர பாதையில் தேவன் நமக்காக யுத்தம் செய்வார். நாம் சும்மா இருப்போம். ஆமீன். ஹல்லேலூயா. ஆமீன்.